குடும்ப பாங்கான வேடங்களில் நடித்து வரும் kerala வைச் சேர்ந்த தமிழ் நடிகை lakshmimenon மது அருந்தி ரகளையில் ஈடுபட்டு வழக்கில் சிக்கி தலைமறைவாக இருப்பது அவருடைய ரசிகர்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியிருக்கிறது. சினிமா டென்ஷனில் இருந்து ஏதோ ரிலாக்ஸுக்காக மது அருந்தியதோடு நிறுத்தியிருக்கலாம். போதை தலைக்கேறி அதே பாரில் மது அருந்திய ஐடி ஊழியர்களிடம் வாக்குவாதம் செய்து கைகலப்பிலும் ஈடுபட்டது கொடுமைதான். அதுவும் மதுபாருக்கு வெளியே காரை மறித்து அந்த ஐடி ஊழியரை இன்னொரு காரில் கடத்தி தாக்கியிருப்பது கொடுமையின் உச்சம்தான். தங்களது இமேஜ் குறித்த கவலையே இல்லாமல் சினிமா நடிகர்களும் நடிகைகளும் அவ்வப்போது சர்ச்சையில் சிக்கி வருகிறார்கள். சினிமாவில் புகழ் போதையே கூடாது என்பார்கள். இதில் மது போதையும் சேர்ந்துவிட்டால் அவர்களுடைய கேரியர் அவ்வளவுதான்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.